அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பிஜிடிஆர்பிக்கு தேவையான ஆவர்த்தன அட்டவணை மற்றும் அவற்றின் பண்புகளை குறித்து நாம கேள்வி பதில் வாயிலாக பார்க்க போகிறோம்.
இந்த இடத்துல ஹைட்ரஜன் ஃப்ளூரைடு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய பாண்ட் லென்த் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஃப்ளூரினுடைய பாண்ட் லென்த் கொடுத்துட்டாங்க. அடுத்ததா ஹைட்ரஜனுடைய பாண்ட் லென்த் கொடுத்துட்டாங்க. அதாவது ஹைட்ரஜன் மாலிகுலுடைய பாண்ட் லென்த், ஃப்ளூரினுடைய பாண்ட் லென்த், மாலிகுலுடைய பாண்ட் லென்த் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா எக்ஸ்எஃப் அப்படின்னு சொன்னா electro negativity of fluorine and எக்ஸ்ஹெச்ன்னு சொன்னா எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி ஆஃப் ஹைட்ரஜன். இப்ப இந்த தகவல்களை வச்சு நாம என்ன பண்ணணும்னா பாண்ட் லென்த் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இதற்கென்று ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு சொன்னா டிஹெச்எஃப், அதாவது டின்னு சொன்னா bond length of hydrogen fluoride, அதற்கு ஃப்ளூரினுடைய அணு ஆரம் ஆர்எஃப்னு சொன்னா ஃப்ளூரினுடைய அணு ஆரம் மற்றும் ஹைட்ரஜனுடைய அணு ஆரம் minus zero point zero nine electronegativity difference between fluorine and hydrogen, அதாவது X F minus X H. Okay, இப்போ நம்ம ஆர்எஃப் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு ஆர்எஃப் வேல்யூ டைரக்டா கொடுக்கல, அதற்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க, ஃப்ளூரினுடைய அந்த லென்த் தான், பாண்ட் லென்த் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப ஃப்ளூரினுடைய bond length one point four four அப்படின்னு சொன்னா அதனுடைய அணு ஆரம் அதை நம்ம ரெண்டால டிவைட் பண்ணா போதும், நமக்கு zero point seven two angstrom கிடைக்குது. அடுத்ததா ஹைட்ரஜனுடைய அணு ஆரம், ஹைட்ரஜன் மூலக்கூறுனுடைய பாண்ட் லென்த் எவ்வளோன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோர் ஆங்ஸ்ட்ராம்னு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம இரண்டால டிவைட் பண்றோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், zero point three seven angstrom கிடைக்கும். ஸோ இப்போ நாம இந்த இரண்டு மதிப்பீடுகளை நாம் என்ன பண்ண போறோம், திரும்ப இந்த முதல்ல எழுதின அந்த ஃபார்முலாவில் கொண்டு வந்து நாம பதிலீடு செய்ய போகிறோம். R F value zero point seven two angstrom, ஆர்ஹெச்சினுடைய value zero point three seven minus zero point zero nine, ஃப்ளூரினுடைய electron கவர்தன்மை மதிப்பு four point zero minus ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரான் கவர்த்தன்மை மதிப்பு டூ பாயிண்ட் ஒன். ஸோ நமக்கு கடைசியா என்ன ஆன்சர் வருதுன்னா one point zero nine minus zero point zero nine multiplied by one point nine, கடைசியா நமக்கு zero point nine one nine angstrom அப்படின்ற ஒரு மதிப்பு கிடைக்குது. அதாவது zero point nine one nine ஆங்ஸ்ட்ராம்னு சொன்னா இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம், zero point nine one nine into ten power minus ten metre. அதாவது ஹைட்ரஜன் மற்றும் புளூரின் ஆகிய இவைகளுக்கு இடையேயான அந்த பாண்ட் லென்த் எவ்வளோன்னா zero point nine one nine angstrom என்று இதன் மூலம் நாம அறிந்து கொள்கிறோம். நாம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க நமக்கு இரண்டு விதமான சேர்மங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு என்னன்னு சொன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, இன்னொன்னு குளோரஸ் ஆசிட் சிஎல் ஓஹெச் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இதுல ரெண்டுத்துலயுமே என்ன இருக்குன்னா ஓஹெச் இருக்கு பாருங்க, இதுலயும் ஓஹெச் இருக்குது, இங்கேயும் ஓஹெச் இருக்கு பாருங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் அமிலமா அல்லது காரமா அல்லது இந்த இரண்டிலும் ஏதேனும் ஒன்று அமிலமாக இருக்கலாமா அல்லது மற்றொன்று காரமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நாம இப்ப அனலைஸ் பண்ணணும். இப்ப முதல் ஆப்ஷன் பாருங்க, ரெண்டுமே பேஸ்ன்னு சொல்லி இருக்கிறாங்க, இரண்டுமே பேஸு கிடையாது. இப்ப N A O H base நமக்கு நல்லா தெரியும். ஆனா C L O H நமக்கு O H தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. அப்ப இதற்கெல்லாம் ஏதேனும் பர்டிகுலரா ஏதேனும் விதிகள் எதனா இருக்குதா அப்படின்னு சொன்னா இருக்குது. அதை இப்ப நாம முதல்ல அந்த ஜெனரலைஸ்டு ரூலை இப்ப நம்ம பார்த்துடலாம். அதற்கு பின்பாக நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த நான்கு ஆப்ஷன்ஸையும் நாம அனலைஸ் பண்ணலாம். பாருங்க என்ன விதின்னு சொன்னா, இப்ப ஏ இருக்கு பாருங்க. இந்த ஏ இந்த ஏ அப்படின்ற இடத்துல நாம எந்த உலோகத்தை உலோகமோ அல்லது நான் மெட்டலையோ என்ன பண்ணலாம், எந்த ஒரு தனிமத்தையும் நம்ம அந்த இடத்துல நாம பதிலீடு செய்து கொள்ளலாம். யாரை வேணாலும் நம்ம அந்த இடத்துல போட்டுக்கலாம். இப்ப ஏ ஓஹெச்ல if A is more electronegative, A வந்து ரொம்ப அதிகமான எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்டிருக்குமானால் இந்த இடத்துல ஏ ஓஹெச் ஆனது ஏஓஹெச்சா இருக்காது, ஏஓ மைனஸ் ஹெச் பிளஸ் ஆக அது என்ன பண்ணும், பிரிவதற்கு அது தயாராக இருக்கும். அதாவது புரோட்டான் டிசோசியேஷன் எப்படி இருக்கும்னா ரொம்பவும் அதிகமா இருக்கும். அப்ப ஏஓஹெச் அப்படின்றதுல ஏவுக்கு அதிகமான எலக்ட்ரான் கவர்த்தன்மை இருக்குமானால் அது காரமாக இருக்காது, அதற்கு பதிலாக அது அமிலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதை நான் இந்த இடத்துல எழுதி விடுகிறேன்.
A O Hல if A is more electronegative then A O H dissociates into A O minus H plus. அதாவது அப்ப A O H அப்படின்றது என்னது? அமிலத்தன்மையுடையதாக இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததா பாத்தீங்கன்னா அதே A O H நாம் எடுத்துக்கிறோம். அதுல A ஆனது மிகவும் குறைவான எலக்ட்ரான் கவர்தன்மை கொண்டதாக இருக்குமானால், suppose if A is less electronegative element, then the dissociation will be in this manner. இதே மேனர்ல எப்படி இருக்கு? A plus O H minus இப்படி தான் என்ன பண்ணும், அது டிசோசியேட் ஆகும். அப்ப அதை நம்ம என்ன சொல்லலாம்? பேசிக் நேச்சர், அதாவது காரத்தன்மையுடையதாக இருக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாம இந்த நாலு ஆப்ஷன்ஸுக்கு போறோம். Both of them are bases சொல்லியிருக்கிறாங்க, தவறான ஒரு option. Both of them acids, அதுவும் கிடையாது. N A O H is base அப்படின்னு சொல்றாங்க, சரி. C L O H அப்படின்றது ஆசிட்னு சொல்றாங்க, அதுவும் சரி. நான்காவது ஆப்ஷன் அது தவறு. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா nitrogen dioxide, zinc oxide, potassium oxide, இந்த நா இந்த மூன்று சேர்மங்களை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த மூன்று சேர்ம சேர்மங்களினுடைய அமிலத்தன்மை எந்த எப்படியெல்லாம் வேறுபடும், அவைகளுடைய அந்த வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை செக் பண்ண சொல்றாங்க. அதையும் நாம பார்த்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா nitrogen dioxide, zinc oxide, K two O, potassium oxide. இதுல பாருங்க, பொட்டாசியம் பீரியாடிக் டேபிள்ல எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்ல இருக்குது. ஜிங்க் எங்க இருக்குன்னா பீரியாடிக் டேபிள்ல மைய பகுதியில இருக்குது. அடுத்ததா நைட்ரஜன் எங்க இருக்குன்னு பாருங்க, பீரியாடிக் டேபிள்ல கடைசி பகுதியில இருக்குது. அப்ப நம்ம லெஃப்ட்ல இருந்து ரைட்டு போக போக என்ன ஆகும்னு சொன்னா மெட்டாலிக் கேரக்டர்ல இருந்து நான் மெட்டாலிக் கேரக்டருக்கு போகும். Metallic to non metallic character, அதாவது காரத்தன்மையிலிருந்து அமிலத்தன்மையை நோக்கி போய் கொண்டிருக்கும். சரிங்களா? அப்ப அசிடிக் நேச்சர் எப்படி இருக்கும்னு சொன்னா இந்த தனிம வரிசை அட்டவணையில எக்ஸ்ட்ரீம் ரைட் சைட்ல இருக்கிறவங்களுக்கு மிகவும் அதிகமான அந்த அமிலத்தன்மை இருக்கும். அப்ப என் ஓ டூக்கு நம்ம அதிகமான அமிலத்தன்மை எதிர்பார்க்கலாம். அடுத்தது அதை விட குறைவான அமிலத்தன்மை ஜிங்க் ஆக்சைடுக்கு இருக்கலாம். அடுத்தது அதை விட குறைவான அமிலத்தன்மை கே டூ ஓவுக்கு இருக்கலாம். அப்ப ஆப்ஷன் ஏ தான் வந்து நமக்கு சரியான ஒரு விடையை கொடுக்கிறது. அப்படின்னு சொன்னா காரத்தன்மை எந்த வரிசையில இருக்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். காரத்தன்மையானது கே டூ ஓவுக்கு அதிகமாக இருக்கும், ஜிங்க் ஆக்சைடுக்கு அதை விட குறைவாக இருக்கும், என் ஓ டூவுக்கு அதை விட குறைவாக இருக்கும். இப்ப மேலே இருப்பது என்னன்னு சொன்னா இது அமிலத்தன்மை வரிசை, கீழே இருப்பது என்னன்னு சொன்னா காரத்தன்மை வரிசை. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க நமக்கு மூன்று தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க, அத மூன்று வரிசைகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த மூன்று வரிசைகள்ல எது சரி எது தவறு என்றாலும் நம்மள்ட்ட கேட்கல. Justify the acidic nature of the following, அதாவது அசிடிக் நேச்சரை அங்கேயே வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான காரணத்தை மட்டும் நாம என்ன செய்யணும்னா இப்பொழுது கண்டுபிடிக்க வேண்டும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் தகவல், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, H N O three, H two C O three, H three B O three. இப்ப இதுல பாத்தீங்கன்னா தனிம வரிசை அட்டவணையில போரான் முதல்ல இருக்கும், அதனுடைய புரோட்டான் நம்பர் அஞ்சு. கார்பன் அதுக்கு அடுத்ததா இருக்கும், அதனுடைய புரோட்டான் நம்பர் ஆறு. நைட்ரஜன் அதனுடைய புரோட்டான் நம்பர் ஏழு, அது அதற்கு அடுத்ததாக இருக்கும். இப்ப இதுல அசிடிட்டி பாத்தீங்கன்னா H N O three nitric ஆசிடுக்கு, nitric அமிலத்துக்கு அமிலத்தன்மை அதிகம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதற்கான காரணம் என்ன அதை நம்ம இப்ப அலசி ஆராய போகிறோம். போரான்ல இருந்து நைட்ரஜனுக்கு போகிற வரைக்கும் அல்லது தனிம வரிசை அட்டவணையில இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்திற்கு போகும் பொழுது எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி, அதாவது எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகரித்து கொண்டே போகும். அப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரான் கவர்தன்மை எந்த ஒரு சேர்மத்தினுடைய மைய அணுவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த மைய அணுவில் அந்த அந்த மைய அணு இருப்பதற்கான அந்த சேர்மத்தினுடைய அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் H N O த்ரீல மைய அணு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன். H two C O த்ரீல கார்போனிக் ஆசிட்ல இருக்கிற மைய அணு என்னதுன்னா carbon. H three B O three boric ஆசிட்னுடைய அந்த மைய அணு என்னன்னு பார்த்தீங்கன்னா போரான். அப்ப நைட்ரஜன் கார்பன், மன்னிக்கவும், போரான் கார்பன் நைட்ரஜன் இவைகளுடைய அந்த எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி ஆர்டர் எப்படி இருக்கும்னா போரான்ல இருந்து நைட்ரஜனுக்கு போகும்போது அதிகமாக இருக்கும். அதனால H N O three எப்படி இருக்கும்னா மிகவும் அதிகமான அமிலத்தன்மையுடனும் H three B O three மிகவும் குறைவான அமிலத்தன்மையுடனும் இருக்கும்.
அடுத்ததா H three P O four, H three A S four, H three S B O four அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுல பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற மைய அணு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், H three A S O ஃபோர்ல இருக்கிறது மைய அணு A S, H three S B O four அதனுடைய மைய அணு பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆன்டிமனி, இது ஆர்சனிக். அப்ப இங்க பாருங்க, இதுல நம்ம பார்க்கும் பொழுது பாஸ்பரஸ் மேல இருக்கும் தனிம வரிசை அட்டவணையில, அதற்கு கீழே ஆர்சனிக் இருக்கும், அதற்கு கீழே ஆன்டிமனி இருக்கும். இப்ப மேலிருந்து கீழே வரும் பொழுது எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி டிக்ரீஸ் ஆகும். அப்படி எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி டிக்ரீஸ் ஆகும் பொழுது நமக்கு நாம இப்ப என்ன எதிர்பார்க்கலாம், அதுல இருக்கிற அந்த அமிலத்தன்மை பாஸ்பரஸுக்கு அதிகமாக இருக்கும், ஆர்சனிக் அதை விட கம்மியா இருக்கும், ஆன்டிமனிக்கு அதை விட இன்னும் கம்மியா இருக்கும். அப்ப இந்த ஆர்டரும் சரியான ஒரு ஆர்டர் தான். அடுத்ததா H O F, H O C L, H O B R, H O I. இதுல பாத்தீங்கன்னா மைய அணு என்னன்னு சொன்னா புளூரின், இங்க மைய அணு குளோரின், இங்க மைய அணு புரோமின், இங்க மைய அணு அயோடின். மேலிருந்து கீழே வரும் பொழுது எலக்ட்ரோநெகட்டிவிட்டி குறைந்து கொண்டே வருவதனால இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஹெச்ஓஎஃப்க்கு எலக் ஹெச்ஓஎஃப்னுடைய அந்த எஃப்ல எலக்ட்ரோநெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்ஓஎஃப்க்கு வந்து அமிலத்தன்மை மிகவும் அதிகமாக இருக்கும், ஹெச்ஓஐக்கு வந்து அமிலத்தன்மை மிகவும் குறைவாக காணப்படும். ஸோ இந்த கேள்வியானது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். இதுவும் பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான். இதுல வந்து எந்த ஆப்ஷன் சரி தவறுன்னெல்லாம் கேட்கல, இவைகளுடைய அமிலத்தன்மையை வரிசையா கொடுத்துட்டாங்க. இந்த அமிலத்தன்மை வரிசை எந்த விதத்தில் சரியானது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், இதை நம்ம அனலைஸ் பண்ணணும். பாருங்க, H C L O four, H C L O three, H C L O two, H C L O. இந்த வரிசை எந்த விதத்தில் சரியானது அப்படின்னு நாம இப்ப அலசி ஆராய வேண்டும். எப்படின்னு சொன்னால், இதுல மைய அணு பாத்தீங்கன்னா குளோரின், எல்லாத்துலயுமே மைய அணு பாத்தீங்கன்னா குளோரின் தான். இவங்களுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை நீங்க கொஞ்சம் பார்க்கணும். H C L O ஃபோர்ல குளோரினுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட், உங்களுக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு ஆக்சிஜனேற்ற எண் எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு இதற்கு முன்பாக இருந்த வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அதன்படி நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு plus seven, plus five, plus three, plus one அப்படின்னு சொல்லி இருக்கும். எப்பயுமே ஆக்சிடேஷன் நம்பர் எலக்ட்ரோ நெகட்டிவிட்டிக்கு எப்படி இருக்கும்னு சொன்னா டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனலா இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா அசிடிக் ஸ்ட்ரென்த்துக்கும் எப்படி இருக்கும்னா டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனலா இருக்கும். இங்கே நான் அதை எழுதிடுறேன். When oxidation state increases, when oxidation state increases, electronegativity increases. When electronegativity increases, acidic strength also increases.
இப்போ பார்த்தீங்கன்னா H C L O ஃபோருக்கு பிளஸ் செவன் அப்படின்ற ஆக்சிஜனேற்ற எண் இருக்குது. ஆனா H C L ஓல பிளஸ் ஒன் அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட் தான் இருக்குது. அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒரு சரியான ஒரு தகவலை நமக்கு கொடுக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா H N O three H N O two. இதுல மைய அணு என்னன்னு சொன்னா நைட்ரஜன். இதுல மைய அணு இங்கேயும் நைட்ரஜன் தான். H N O த்ரீல plus five oxidation state, H N O டூல பிளஸ் த்ரீ ஆக்சிடேஷன் ஸ்டேட். அதனால நைட்ரிக் ஆசிட் நைட்ரஸ் ஆசிடை விட எப்படி இருக்கும்னா அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். அடுத்ததா S B two O five S B two O three. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மைய அணு எஸ்பி, இதுலயும் மைய அணு எஸ்பி, ஆக்சிஜன் கிடையாது. அடுத்ததாக இவங்களுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா எஸ்பிக்கு பிளஸ் ஃபைவ் இருக்கும், இங்க எஸ்பிக்கு பிளஸ் த்ரீ இருக்கும். ஆகவே இந்த இடத்துலையும் S B two O five மிகவும் அதிகமான அமிலத்தன்மையோடு கூட காணப்படும். நாம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததான் identify the correct order of electronegativity. இதுல பாருங்க, ஹை ஆர்டர், அதாவது கரெக்ட் ஆர்டர் ஆஃப் எலக்ட்ரோநெகட்டிவிட்டி. இப்போ ஒரே குரூப்ல கொடுத்துருக்குறாங்க, மேலிருந்து கீழே இறங்கும் போது ஒரே குரூப்ல கொடுத்துருக்குறாங்கன்னா நம்மளால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். ஆனா இங்க பாருங்க, குளோரின் அது ஒரு குரூப்பு, ஆனா சல்ஃபர் அந்த குரூப் கிடையாது, அது ஆக்சிஜன் குரூப். பாஸ்பரஸ் அதுவும் இந்த இரண்டு குரூப்புகளிலிருந்து வித்தியாசமான ஒரு குரூப், அதாவது ஆக்சிஜன் குரூப்ல வரும். சிலிக்கன் கார்பன் குரூப்பை சேர்ந்தது. ஸோ அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம அலசி பார்க்க போறோம். குளோரின் குளோரின் வந்து பாத்தீங்கன்னா நோபல் கேஸுக்கு முன்னாடி இருக்கிறது, அதாவது அது செவன்த் குரூப்ல இருக்கிறது. எப்பயுமே செவன்த் குரூப் ஹாலஜன்ஸுக்கெல்லாம் எப்படி இருக்கும், எலக்ட்ரோநெகட்டிவிட்டி மிகவும் அதிகமாகத்தான் இருக்கும். அப்ப குளோரின், சல்ஃபர், பாஸ்பரஸ், சிலிக்கான் இந்த நான்கு பேர்ல குளோரின் எப்படி இருக்கும்னா அதிக எலக்ட்ரான் கவர் தன்மையோடு தான் காணப்படும். அடுத்ததா அதற்கு முன்பாக யார் இருப்பாங்கன்னு சொன்னா ஆக்சிஜன் ஃபேமிலி. ஆக்சிஜன் ஃபேமிலியில வரக்கூடிய சல்ஃபர் அதை விட மிகவும் குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டியோட காணப்படும். அதற்கு பிறகாக பாஸ்பரஸ் இன்னும் குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டி, சிலிக்கன் இன்னும் அதை விட குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டி. அப்ப இந்த ஏ அப்படின்ற ஆப்ஷன் சரியான தகவலை தான் நமக்கு கொடுத்திருக்கிறது. அடுத்ததா fluorine greater than chlorine, chlorine is greater than bromine, bromine is greater than iodine. இதுவும் எலக்ட்ரான் கவர்த்தன்மை வரிசை சரியாகத்தான் இருக்கிறது. அடுத்ததாக சி பார்ப்போம்னா சிலிக்கன், அலுமினியம், மெக்னீசியம், சோடியம் கொடுத்திருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னது போல லெப்டில இருந்து ரைட்டு போகும் பொழுது எலக்ட்ரான் கவர் தன்மை அதிகரித்து கொண்டே வரும். அப்ப பாத்தீங்கன்னா சோடியம் முதல்ல இருக்கும், மெக்னீசியம் அடுத்ததாக இருக்கும், அதாவது தனிம வரிசை அட்டவணையில.
அலுமினியம் அதற்கு அடுத்ததாகவும் சிலிக்கன் அதற்கு அடுத்ததாகவும் இருக்கும். லெப்ட்ல இருந்து ரைட்டு போகும்பொழுது எலக்ட்ரோநெகட்டிவிட்டி அதிகமாகும். அப்ப சிலிக்கனுக்கு அதிகமான எலக்ட்ரோநெகட்டிவிட்டியும் அலுமினியத்துக்கு அதை விட குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டியும் மெக்னீசியத்துக்கு அதை விட குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டியும் சோடியத்துக்கு அதை விட குறைவான எலக்ட்ரோநெகட்டிவிட்டியும் இருக்கும். அதாவது இந்த ரிவர்ஸ் ஆர்டர்ல இதை கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே இதுவும் ஒரு சரியான ஒரு ஆப்ஷனா தான் இருக்கிறது. ஆகவே மேற்கண்ட அனைத்துமே சரியான ஆப்ஷனாகத்தான் இருக்கிறது. அடுத்ததா பாருங்க, இந்த கேள்வியில நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே சரியானதா தவறானதா அல்லது என்னென்ன ஸ்டேட்மெண்ட்ல சரியானது தவறானது அப்படின்னு சொல்லி நாம இப்ப அலசி பார்க்க போகிறோம். Second electron gain enthalpy is always positive. அதாவது எலக்ட்ரான் கெயின் என்தால்பி அப்படின்னு சொல்றது என்னன்னா எலக்ட்ரான் அஃபினிட்டியை சொல்றாங்க. எலக்ட்ரான் அஃபினிட்டியை இப்படியும் நாம அழைக்கலாம். எலக்ட்ரான் கெயின் என்தால்பி, எலக்ட்ரான் நாட்டத்தை நம்ம இப்படி கூட சொல்லலாம். அதாவது second electron gain enthalpy is always positive. அதாவது எண்டோதெர்மிக், எண்டோதெர்மிக்னா வெப்பம் கொள்வினை, எண்டோதெர்மிக் வெப்பம் கொள்வினை. அதாவது இரண்டாவது எலக்ட்ரான் நாட்டம் அல்லது செகண்ட் எலக்ட்ரான் கெயின் என்தால்பி அப்படின்னு சொன்னா, இப்ப ஏ அப்படிங்கிற ஒரு எலமெண்ட் இருக்குது. நாம ஒரு எல நாம ஒரு எலக்ட்ரான் அதற்கு கொடுக்கிறோம். ஸோ அது என்ன பண்ணுதுன்னா ஏ மைனஸா மாறுகிறது. ஸோ இந்த ஸ்டெப் என்னன்னா electron affinity or first electron affinity. சரிங்களா? அடுத்ததான் இப்ப இந்த ஏ மைனஸ் நமக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. திரும்பவும் நம்ம என்ன செய்யறோம்னா இதுல இன்னொரு எலக்ட்ரான் ஆட் பண்ணும் பொழுது அது ஏ டூ மைனஸ் ஆக மாறணும். அப்படி ஏ மைனஸ் ஆனது ஏ டூ மைனஸ் ஆக மாறுகிற அந்த நிகழ்விலே நமக்கு வெப்பம் வெளியிடப்படுமா அல்லது வெப்பம் கொள்வினை நடக்குமா அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல வெப்பம் வெளியிடப்படுவது மிக மிக குறைவு. சொல்ல போனால் இந்த இடத்துல நமக்கு வெப்பம் கொள்வினை தான் அதிகமாக நடக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த இடத்துல புரோட்டான் நம்பர் சே எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்ப புரோட்டான் நம்பர் எக்ஸ்ன்னு சொன்னா எலக்ட்ரானும் எவ்வளவு இருக்கும், எக்ஸ் தான் இருக்கும் ஒரு நியூட்ரல் எலமெண்ட்ல. ஆனா இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு எலக்ட்ரான் அதிகமாக்கும் பொழுது நமக்கு புரோட்டானை விட எலக்ட்ரான் அதிகமாக இருக்கிறது. அதனால அந்த எலக்ட்ரானை அது தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேணும், அது நமக்கு ஒன்று எலக்ட் ஒன்று நமக்கு எனர்ஜியை கொடுக்கணும் அல்லது நம்ம கிட்ட இருந்து எனர்ஜியை வாங்கணும். ஆனா அது ஏற்கனவே ஏ மைனஸ்ல தான் இருக்குன்னும் பொழுது நம்ம இன்னொரு எலக்ட்ரானை கொண்டு போயிட்டு அதற்கு கொடுப்போம்னு சொன்னா அது வாங்கி கொள்வதற்கு, அந்த எலக்ட்ரானை வாங்கி கொள்வதற்கு மிகவும் தயங்கும். ஏன்னு சொன்னா அங்க அதற்கு போதுமான அளவிற்கு நியூக்ளியர் சார்ஜ் கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஏ டூ மைனஸா மாறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அப்படி மீறியும் நாம ஃபோர்ஸ் பண்ணி ஏ டூ மைனஸா மாத்துறோம் அப்படின்னு சொன்னா அது என்ன கேட்கும், இந்த எலக்ட்ரானை நான் ஃபர்தரா நான் எனக்குள்ள அகாமடேட் பண்ணிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருந்து எனக்கு எனர்ஜி வேணும் அப்படின்னு தான் கேட்கும். அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், அது வெப்பம் கொள்வினை. அடுத்ததான் electron affinity decreases with atomic size அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அட்டாமிக் சைஸ் அதிகமாக அதிகமாக எலக்ட்ரான் அஃபினிட்டி குறைந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்ததா electron affinity inversely proportional to negative charge அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எலக்ட்ரான் அஃபினிட்டி அதாவது எலக்ட்ரான் கவர்த்தன்மை நெகட்டிவ் சார்ஜ் அதிகமாக அதிகமாக அது அதற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான், ஏன்னா இப்பதான் அந்த ஸ்டேட்மெண்ட் ஏவில் நாம பார்த்தோம். அடுத்ததா electron gain enthalpy for completely and half filled systems is positive அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எலக்ட்ரான் கெயின் என்தால்பி பாசிட்டிவ் அப்படின்னா அது வெப்பம் கொள்வினையை குறிக்கிறது அப்படின்னு அர்த்தம். Electron gain enthalpy positive. So இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்க ஒன்னா சேர்த்து படிச்சு பாருங்க. அது வந்து என்ன சொல்றாங்க, எண்டோதெர்மிக் ஆர் வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, completely filled or half filled ஒரு எலமெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எலக்ட்ரான் பார்த்தீங்கன்னா ஃபில்லா இருக்கலாம், அதனுடைய ஆர்பிட்டால் எலக்ட்ரான் ஃபில்லா இருக்கலாம், அல்லது எலக்ட்ரான் பாதி நிரப்பப்பட்டதாக இருக்கலாம். ஏற்கனவே ஃபில் ஆகி இருக்கிற ஒரு ஆர்பிட்டாலுக்கு மேல எலக்ட்ரான் தேவையில்லை. அப்படி மீறியும் எலக்ட்ரானை வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி நம்ம கொடுத்தோம்னா அது நமக்கு எனர்ஜியை கொடுக்கறதை விட நமக்கு எனர்ஜி என்ன பண்ண நம்ம கிட்ட இருந்து கேட்டு வாங்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஹாஃப் ஃபீல்டுக்கும் அதே நிகழ்வு தான் நடக்கும். அதனால ஆப்ஷன் டியும் ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். எனவே மேற்கண்ட அனைத்து கூறுகளும் நமக்கு சரியான ஒரு தகவலையே தந்து கொண்டிருக்கின்றன.
இது வரைக்கும் நாம் ஆவர்த்தன அட்டவணை மற்றும் ஆவர்த்தன பண்புகளிலிருந்து கேள்வி பதில்களை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக பார்த்து கொண்டு வந்தோம். இதற்கு பின்பு நாம் மற்ற யூனிட்டுகளிலிருந்தும் கேள்வி பதில்களை பார்ப்போம். அது வரைக்கும் எங்களோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.